மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக கூறி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மாதம் மாசி மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு அற்புதமான மாதமாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மிதுனம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன் மாயன் மயன் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த மாசி மாதம் மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நாற்பது நாட்கள் ஒரு நாற்பது நாட்கள்ல பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம் சந்திக்க போகின்றோம். அதை தான் சொன்னேன் அல்லவா, நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாட்கள்ல சனி பகவானுடைய பயிற்சியை மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றனர். அதற்கு இடைப்பட்ட இந்த காலத்துலதான் இந்த மாசி மாத பலன் வருகின்றது. அற்புதமான இது புயல் வருவதற்கு முன் எவ்வாறு நாம் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்வதற்காக தான் இந்த மாசி மாதம். என்னை பொறுத்தவரை மாசி மாதம் மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு மிக்க ஒரு மாதமாக, மேடுவல்லம் நிறைந்த ஒரு மாதமாக தான் அமைகின்றது. சோழி பிரசனம் கவலையே பட வேண்டாம். நல்ல தசா புக்தியும் இறையருளும் குருவருளும் சேருமாயின் நவகிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காத்துவிடும். அந்த வகையில பார்க்கும்போது ஜென்ம ராசியில வக்ரகதியில பாத்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அந்த வகையில பார்க்கும்போது விரயத்துல பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல குரு பகவான், ஜீவன ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் அனுகூலமற்ற சஞ்சரிப்பதனால இந்த மூன்று கிரகங்கள் யாரு? ஜென்மராசியில வக்ரகதியில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய், அதே நேரத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய குரு, ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் அனுகூலமற்று சஞ்சரிப்பதனால ஒரு முயற்சியில தடை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால புதிய முயற்சிகளை கொஞ்சம் ஆரம் போடுவது சிறப்பு. சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா முயற்சி பண்ணுங்க. அதே நேரத்துல என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக அதீத ஆசையின் காரணமான தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான சூழ்நிலை இருப்பதனால எதையும் பொறுத்து நிதானமா செய்யுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதனால பிரச்சனைகள் அகலும். இதுதான் இந்த மாதத்துல ஒரு முக்கியமா சொல்ல போறேன். காரணம் என்னன்னா, இந்த மாசியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரர்கள் கவலையே படங்க வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். அந்த ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்று சந்திப்பதனால எந்த பிரச்சனைகள் வந்தாலும், அது எந்த தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக ஆளுகின்ற சூழ்நிலையை இவர்கள் தருவார்கள். குறிப்பா கும்பராசியில பாத்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர்க்கை இருப்பதனால சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சனி சூரியன் சேர்க்கை சில சங்கடங்களை தரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கூட எல்லோருக்கும் அப்படி இல்லைங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை சொத்துக்களில் இருந்து வந்த பரம்பரை சொத்துக்களாக இருந்தாலும் சரி, இட சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அது படிப்படியாக அகல்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலையை சூரியனும் சனியும் அமைத்து தருவார்கள். செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகின்றார். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியே தீர வேண்டும். மிதுனராசிக்கு செவ்வாய் எந்த விதமான ஒரு வாய்ப்புகளை தரவில்லை. அரசு சார்ந்த விஷயத்தை ஒரு ஆதாரமோ அரசு சார்ந்த ஒரு வேலைகள் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரவில்லை. கவலையே பட வேண்டாம். அரசு துறையில வேலைக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக முயற்சி செய்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு. செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகி பலமும் பெறுகிறார். ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் பலம் பெறும் நேரம் முயற்சி கை கொடுக்கும். இந்த ரெண்டு நிகழ்வு தாங்க நடக்கும். இந்த ரெண்டு நிகழ்வுகளும் மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதத்துல ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே சொல்ல போனோம்னா மாசி பதினாலாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகின்றார். மனக்கலக்கத்தை தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். செவ்வாய் பலம் பெறுவதனால புதனுடைய மனக்கலக்கத்தை தீர்த்து வைப்பார். ராசிக்கு ஏழு பத்து இடங்களுக்கு அதிபதி குரு. அவரோடு பகை கிரகமான கலத்திரகாரகன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அடையும் போது சுப விரயங்கள் அதிகரிக்கும். கவலைப்பட வேண்டாம். திருமணம் தான் தடைபட்டு போன திருமணம் நடக்க கொஞ்சம் செலவுகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் கூட வெற்றிகரமாக அதை நடத்தி காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்யத்தை பார்த்து கருத்து வேறுபாடு அவையெல்லாம் படிப்படியாக குறையும். ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், களத்திரகாரகன் சுக்கிரன் இல்லறத்தை நல்லறமாக அமைப்பதில் ஒரு அற்புதம் தான். ஆயினும் அவர் இந்த சந்தர்ப்பத்துல இந்த மாசி மாதத்துல சரியான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை மிதுனராசிக்கு. கவலையே பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரன் விட்டதை செவ்வாய் பிடித்து தருவார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு ஒரு பொன்னான நேரம், ஒரு அருமையான நேரம். அதே நேரத்துல தேக பலம் மட்டும் இருந்தால் போதாது, மனோபலம் இருந்தால் மட்டும் போதாது, தெய்வ பலமும் தேவை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நாற்பது நாட்கள் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவர் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுவது சிறப்பு. குறிப்பா சொல்லப்போனா இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி. அந்த ஒரு இரவு எத்தனையோ இரவுகள் யார் யாருக்காகவோ கண் விழித்து விட்டோம். இந்த ஒரு இரவு இறைவனை நோக்கி உங்கள் நலன் பொருட்டு, உங்கள் குடும்ப நலன் பொருட்டு கண் விழித்து அவரை வழிபாடு செய்வது மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதம் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை இந்த மாசி மாதம் நான் சொல்லித்தான் தீர வேண்டும். அந்த வகையில பார்க்கவும் சனி பகவானை பொறுத்தவரை சூரியனுடன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிப்பது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் கூட சாதுரியமாகவும் பொறுமையாகவும் சமாளிக்க வேண்டிய மாதம் இது. அதான் சொன்னேன், இந்த மாதத்தை நீங்கள் சமாளிப்பதற்கான மனோ திடத்தையும் மனோ தைரியத்தையும் செவ்வாய் தருகிறார். செவ்வாய் பலம் பெற்று இருப்பதனால கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடத்துல பத்தில ராகு, மூணாம் வீட்டுக்குரிய களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெறுவது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு கிரகம் கைவிட்டாலும் மற்ற கிரகங்கள் உங்களை கை தூக்கி விடுவதற்கு காத்திருக்கின்றன. அந்த வகையிலும் பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் இடத்தில், அதே நேரத்துல பத்துல ராகு, மூணாம் வீட்டுக்குரிய களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெறுவது ஒரு அற்புதமான பாக்கியம் என்றே சொல்வேன். ஆறுக்குரிய செவ்வாய் வக்ரம் பெற்றிருப்பதனால முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் அருமையான சந்தர்ப்பம். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் உங்களுக்கு துணை இருப்பதனால வெற்றியை நோக்கி நகர்வதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம். ராசிக்குள் செவ்வாய் இருப்பதனால அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். யோசிங்க, நிதானமா செயல்படுங்க, கவலையே பட வேண்டாம். ஒரு யோசிக்கிறதுனால தப்புல, ஆத்திர போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வாங்க. இன்னைக்கு கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா அரிசியை அளந்து போடும்போது ரெண்டு அரிசி எடுத்து அந்த படியில போட்டுக்குவாங்க. காரணம் என்ன? எதிர்கால நிலையை கருதிதான். அந்த நிலையை உங்களுக்கு செவ்வாய் உணர்த்துவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதுல சனி அவரோடு சூரியனும் இணைந்திருப்பதனால உறவுகளை பழகும் பொழுது பேசும்போது கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. மாசி மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.